ஹலோ ஆல், பிக் பாஸ் லைவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். அர்ஜுன் வந்ததில் என்டையர் ஹவுஸே வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்குன்னு சொல்லலாம். நான் இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோலேயே சொல்லியிருப்பேன், வந்த ஃபேமிலியிலே வந்து டாக்ஸிசிட்டி ரொம்பவே கம்மியான ஒரு ஃபேமிலி யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ருதிகா ஃபேமிலி மட்டும்தான். பிக் பாஸ் லைவில் இப்போ என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அர்ஜுனுக்கு ஹவுஸ்மேட்ஸ்லாம் சேர்ந்து ஹிந்தி கற்றுக் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அர்ஜுன் வரும்போதே சொல்லிட்டாங்க, எனக்கு வந்து ஹிந்தி தெரியாதுன்னு சொல்லிட்டு அவர் இங்கிலீஷில் தான் பேசிகிட்ருக்காரு. ஸோ ஈவன் விபினோட ஒய்ஃப் கூட அப்படி தானே, அவங்களுக்கு வந்து ஹிந்தி தெரியாது, இங்கிலீஷில் தான் பேசினாங்க. ஸோ அது பிரச்சனை இல்லை. இப்போ ஹவுஸ்மேட்ஸான கஷிஷ், சாஹத், அதே மாதிரி ரஜித் இவங்கெல்லாம் உட்காந்து அர்ஜுனுக்கு வந்து ஒவ்வொரு ஹிந்தி வேர்டாக வந்து சொல்லி கொடுக்குறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு சொல்லும்போது ஈஸியாக வந்து சொல்கிறாங்க, அதுக்கப்புறம் ரொம்பவே கஷ்டமான வேர்ட்ஸ்லாம் வந்து சாஹத்தும் கஷிஷும் சேர்ந்து சொல்லி கொடுக்குறாங்க. இந்த கஷிஷ் வாயால் என்னெல்லாம் பேசியிருப்பாங்க யோசிச்சு பாருங்கள். அதெல்லாம் மறந்துட்டு எப்படி தான் வந்து இவ்வளோ சரளமாக பேச முடியுதோ எனக்கு தெரியலங்க. சாஹத் கூட பரவாயில்ல, அவங்க வந்து நார்மலாக எல்லார்கிட்டேயும் பேசுவாங்க. ஆனால் கஷிஷ் ஸ்ருதிக்காக எந்த அளவுக்குலாம் வந்து பேசியிருக்காங்க, இதெல்லாம் வந்து அர்ஜுன் பார்த்துட்டு தானே வராங்க. அந்த ஒரு கில்ட்டு கூட இல்லாமல் கஷிஷ்லாம் வந்து அர்ஜுன் கிட்ட வந்து ரொம்பவே சாதாரணமாக பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து அர்ஜுன் ரெஸ்பாண்ட் பண்ணுறதே வந்து பெரிய விஷயந்தான். ஸோ அது அர்ஜுனோட நல்ல மனசு தான் சொல்லுவேன். இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா அர்ஜுன் ஸ்ருதிகா கிட்ட ஒரு கேள்வி கேட்டாங்க. அதாவது இந்த வாரம் சும் டைம் கோட் ஆகும்போது நீ நாமினேட் ஆகிருக்க மாட்ட அப்படின்னு நினச்சேன், ஆனால் அது நடக்கலையே, நீ கஷ்டப்பட்டு சும்மா வந்து டைம் கூட ஆக்கினா, ஆனால் இப்போ நீ நாமினேட் ஆகிட்ட இந்த வாரம், எனக்கு அதுதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அர்ஜுன் இந்த மாதிரி சொல்லும்போது ஸ்ருதிகா சொன்ன ரிப்ளை என்னென்னா, பரவாயில்ல, நான் வந்து எந்த எக்ஸ்பெக்டேஷனுமே வைக்கல, ஸோ அந்த மாதிரி இருந்தால் எனக்கு மனசு வந்து ரொம்ப லைட்டாக இருக்குது, எல்லாருக்கிட்டேயும் வந்து எக்ஸ்பெக்டேஷன் வச்சா தான் வந்து எனக்கு கஷ்டமாக இருக்குது. மேபி சிம்மோட மைண்டில் கரணுக்கும் ஷில்பாக்கும் தான் இம்பார்ட்டன்ஸ் இருக்கலாம். ஸோ அதனால் கூட இருக்கலாம் நாமினேஷன் டாஸ்கில் அவங்க ரெண்டு பேரையும் சேவ் பண்ணுறதுக்கான ரீசன். பட் எனக்கு பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதிகா சொல்கிறாங்க. இந்த மாதிரி பேசுகிற ஸ்ருதிகாவை தாங்க ஹிந்தி மக்கள் வந்து டாக்ஸிசிட்டி, நெகட்டிவ் அந்த மாதிரி நிறைய வேர்ட்ஸ்லாம் வந்து சொல்கிறாங்க. ஸ்ருதிகா இப்படி சொன்ன உடனே அர்ஜுன் ஓகே உனக்கு ஓகேன்னு எனக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனும் வந்து சொல்லிட்டாரு. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் மக்களே.